ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
கொஷின்ஸ்?
சங்கரம் சிவசங்கரம். ஞான தபோவனரை வாவென்றழைக்கும் மலை அண்ணாமலை என்று ஒரு பாடல் சொல்கிறது. யாரெல்லாம் ஞானத்தை தேடி தவம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை வரவேற்று அழைக்கிற மலை திருவண்ணாமலை என்பதுதான் இந்த பாடலின் பொருள். மற்ற மலைகளுக்கு கிடைக்காத இந்த தகுதியும் மகிமையும் திருவண்ணாமலைக்கு மட்டும் எவ்வாறு கிடைத்தது?
நிறைய மலைகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் குன்றுதோறும் ஆடுகின்ற குன்றுதோறும் ஆளுகின்ற முருகப்பெருமான் எத்தனையோ மலைகளில் உட்காந்துட்டே இருக்கான். ஒரு கவிஞர் அவருடைய தற்குறிப்பேற்றன்னு சொல்லுவாங்க, தன்னுடைய குறிப்பை ஏற்றி பாடுகிறது இல்லையா, அது தற்குறிப்பேற்றல்னு பேர். அந்த மாதிரி. பட் திருவண்ணாமலைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஒரு மலை இருக்கு இல்லையா, அதற்கு உள்ள ஒரு குகை இருக்குது. அந்த குகைக்குள்ளே ஒரு கல்லால மரம் இருக்குது. அதில் ஒளி வடிவாக தட்சிணாமூர்த்தி சுரூபமாக பகவான் இருக்கார். அவரை சுற்றி எல்லோரும் உட்காந்துருக்காங்கங்கிறது ரமண மகரிஷியிலிருந்து எல்லாரும் அறுதிட்டு சொன்ன விஷயம். அடியண்ணாமலை கோயிலிருந்து ஒரு வழி போயின்னு இருந்தது அந்த கேவுக்கு. அப்புறம் அடிச்சிட்டாங்க அது. ஏன்னா ஜனங்கள்லாம் போய் எல்லாம் அனாச்சாரம் பண்ணுவாங்கன்ட்டு 6 அடிக்கு கான்கிரீட் போட்டு அடிச்சிட்டாங்க. அதனால் இப்போ யாரும் மலைக்குள்ளே கோக்குள்ளே போக முடியாது. மலையை சுற்றி வர்றதுக்கு அது ஒரு காரணம். இந்த ஞான தபோவனருங்கிறீங்க இல்லையா, அது உண்மைதான். ஏன்னா அங்கே குகை நமச்சிவாயர்னு ஒரு mahaan இருந்திருக்காரு, குரு நமச்சிவாயர் இருந்திருக்காரு, சேஷாதிரி சுவாமிகள் இருந்திருக்காங்க, ரமண மகரிஷி, அதுக்கப்புறம் நம்ம இவர் ராம்சுரத்குமார் சாமி இல்லையா, எவ்வளோ மகான்கள் இருந்திருக்காங்க. இப்போ கூட நீங்கள் மலையை சுற்றி வர்றபோது இவங்க எல்லாரையும் மகான்கள் ஆக்கிடுறாங்க. யாரும் தொப்பி அம்மான்னு ஒன்று என்னென்னமோ யாரை பார்த்தா இவங்க சாமியாருன்னு மாற்றி விட்டுறாங்க. அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இவங்கக்கிட்டே ஏதாவது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கணும் இல்லையா. ஒரு மகானுங்கிறவன் எப்படி இருக்காங்கிறது முக்கியம் இல்லை, அதை வச்சு நீ எடை போட முடியாது. ஆனால் அவங்க கிட்ட போகிற போது அவங்க உடம்புலேருந்து ஒரு வைப்ரேஷன் வரும். உனக்கு தவம் பண்ணுற தகுதி இருந்தால் அந்த வைப்ரேஷன் உன்னால் ஃபீல் பண்ண முடியும். வேஷத்தை பார்த்து இல்லை அவங்க பின்னால் யாரோ 4 பேர் போய் உட்காந்து இருக்காங்கங்கிறதெல்லாம் வச்சு நீ ஒரு மகானை எடை போடக்கூடாது. அவங்க உடம்புலேருந்து ஒரு வைப்ரேஷன் வரும், அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஒரு புக்கு, அந்த புக்கில் ஒரு mahaan இருக்கார். அவர் என்ன பண்ணுவார், அவருடைய சிஷ்யன் ஒருத்தன் சாக போகிற போது சொல்லுவான், சாமி நான் எங்கே பிறந்தாலையும் நீங்கள் என்னை அடையாளம் கண்டுபிடிக்கணும்னு. சரின்னு ப்ராமிஸ் பண்ணுவார். பரமஹம்ச யோகானந்தாவுடைய குரு. இவர் ஒரு குறிப்பிட்ட ஊருக்குள்ளே போய் இப்படி கை வச்சுனே போவார். ஒரு குறிப்பிட்ட தெரு வர்றபோது கை ரொம்ப இப்படி ஆறும். ஒரு குறிப்பிட்ட வீட்டு வாசலில் பண்ண உடனே பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சு. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே போய் இங்கே யாராவது குழந்தை பிறந்திருக்கான்னு கேட்குறாரு. ஆமான்றாங்க. இந்த குழந்தையோட முதுகில் இந்த மச்சம் இருக்கா பாருங்கள், ஏன்னா இறந்து போன பையனுடைய முதுகில் அந்த மச்சம் இருந்ததுன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுறாங்கன்ட்டு. இது அந்த புக்கில் இருக்கக்கூடிய விஷயம், ஆட்டோபயோகிராஃபி yogi யில் இருக்கக்கூடிய விஷயம்.
அப்படி கண்டுபிடிக்க முடியும். ஒரு mahaan mahaan இல்லைங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. திருவண்ணாமலையை பொறுத்த மாத்திரம் அது எத்தனையோ யுகங்களாக இருக்குது. ஒரு யுகத்தில் தங்க மலையாக இருந்தது, அதுக்கப்புறம் செம்பு மலையாச்சு, அதுக்கப்புறம் இரும்பு மலையாச்சு, இப்போது கல் மலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய மகான்களெல்லாம் அங்கே நிறைய தவம் பண்ணியிருக்காங்க, நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ. அண்டு இன்றைக்கும் ஒரு திருவண்ணாமலையை சுற்றி 11 மகான்கள் எப்பயுமே இருப்பாங்களாம். சுற்றின்னா அதனுடைய 48 கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ளே. ஸோ அவலூர்பேட்டையில் இருந்த மங்களம் சாமி, பூண்டி மகான், இவங்கெல்லாம் கூட அந்த கணக்கில் சேர்த்துக்கலாம். 11 பேர் இருந்திருப்பாங்க டிஃப்ரெண்ட்டான இடங்கள்ல. அண்டு அந்த ஊரை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, ஓயாமல் சிவபூஜை செய்து உண்பார் சோனாபுரி நாட்டினிலே. அங்கே இருக்கிற எல்லாருமே சிவபூஜை செஞ்சு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. அதனால் அப்படிப்பட்ட அன்பர்கள் போட்ட எச்ச சாப்பாடை சாப்பிட்ற ஒரு நாயாய் பிறந்தலனே அப்படின்னுவார். அதே மாதிரி சிதம்பரத்தை பற்றி சொல்லுவாங்க, கற்றாங்கே எரி ஓம்பி அந்தனர் வாழ்த்தில்லை அப்படின்னா. கற்று என்ன வேதங்களை கற்று, ஆங்கே அங்கே எரி ஓம்பி யாகங்களை வளர்த்து டெய்லி பூஜை பண்ணுறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி சிதம்பரத்தில் நான் பிறக்கணும்னு சொன்னவங்க இருக்காங்க. அண்ட் எவ்வளோ பேர் காசிக்கு போனால் முக்தின்ற நம்பிக்கையில் கடைசி காலத்தில் போய் காசிலேயே ஒரு வீடோ ஆசிரமத்துலேயே தங்கிக்கிட்டு பூஜை பண்ணி கங்கையில் குளிச்சுக்கிட்டு அவங்களுடைய சாவு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதனால் உலகத்தில் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க இல்லையா, உங்கள் வீட்டில் புண்ணியவாஜனம் எல்லாம் பண்ணுற போது என்ன செய்கிறீங்க, ஒரு சொம்பு, அந்த சொம்புக்கு அட்சதை குங்குமம்லாம் வச்சு ஒரு மாவேலியை சொருகி அந்த மாவிலை மேலே ஒரு தேங்காய் வச்சு அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு வாழை இலையில் அந்த அட்சதை மேலே அதை உட்கார வைக்கிறீங்க. புண்ணியவாஜனம் பண்ணுறீங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த சொம்புக்குள் இருந்த தண்ணி கங்கைக்கு ஈக்குவலான புனிதமாய ஒரு தீர்த்தம் அப்படிங்கிற பாவனையில் இதை நான் இப்போ வீட்டை சுற்றி தெளிக்க போகிறேன், இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம் இருக்குது. எல்லாமே லாஸ்ட்டில் புண்ணியவாஜனம் முடிக்கிற போது தான் சொல்லுவாங்க, கங்கை சேவை யமுனை சேவை நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிங்குரு அயோத்தியா மாயா மதுரா காசி காஞ்சி அவந்திகாம் புரேத்வாரவதியும் சைவாம் சப்தைதே தீர்த்ததாயகா சைவாம் சப்தைதே மோட்சதாயகா அப்படின்னு. ஸோ 7 புண்ணிய கஷேத்திரங்களில் இருக்கிற தண்ணியுடைய பவர் இதுக்கு வரட்டும், 7 புண்ணிய நதிகளில் இருக்கக்கூடிய தண்ணியோட பவர் இதில் வரட்டும், இந்த உலகத்தில் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வந்து எல்லா நல்லதும் நடக்கட்டும் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் நம்பிக்கை தான், எல்லாமே நம்பிக்கை தான். ஒரு இங்கே ஸ்ரீதர் ஐயார் வாழ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வீட்டு கிணத்துலேயே கங்கை வந்ததுன்னு சரித்திரம் இருக்குது. அதே மாதிரி சிவசைல மலைன்னு ஒன்று இருக்குது திருநெல்வேலி பக்கத்தில். அங்கே ஒரு mahaan இருந்தார், அத்திரி மகரிஷின்னு சொல்லி. அவருடைய சிஷ்யருங்கள்லாம் கங்கைக்கு போகிறாங்க காசிக்கு. ஒரே ஒரு சிஷ்யன் நான் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு தொண்டு செய்கிறேன்னு சொல்லிட்டான். அவங்கெல்லாம் என்றைக்கு போய் கங்கையில் குளிக்க போகிறாங்களோ அன்றைக்கி இவர் தன்னுடைய கமண்டலத்தில் ஒரு தட்டு தட்டினார்.
கங்கை அங்கேயே வந்தது. அவங்கெல்லாம் கங்கையில் குளிக்கிறாங்களே, நீ மிஸ் பண்ணக்கூடாது, உனக்காக கங்கையை வர வச்சேன். இன்றைக்கி நீங்கள் அந்த அத்திரி மகரிஷி தவம் செஞ்ச சிவசைல மலைக்கு போனால் சாதாரணமான தண்ணியும் இருக்கும், கங்கா ஜலமும் இருக்கும். டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க, இது வேறு அது வேறு தாங்கிற மாதிரி எல்லாம் உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கிற நதி ஒன்றே தான் இல்லையா? உலகம் பூரா ஒரே இதுதான். நீங்கள் தானே பேர் வைக்கிறீங்க, பசிபிக் கடல், இந்து மகா சமுத்திரம், அரபிக் கடல், வங்காள விரிகுடா, அட்லாண்டிக் சமுத்திரம், நீங்கள் தான் பேர் வைக்கிறீங்க. இல்லைன்னா உலகம் பூரா தண்ணி தான், எல்லாமே தண்ணி தான். உலகம் பூரா எல்லாமே வந்து மலைகள் தான். நீங்கள் அதுக்கு விந்திய மலை, கைலாச மலை, திருவண்ணாமலை அந்த மாதிரி பேர் வச்சுக்கிறீங்க. கடவுளுடைய படைப்பில் உலகம் பூரா ஒன்றே தான், ஒரே ஒரு ட்ரூத்து தான் இருக்குது. அந்த ட்ரூத்தை அங்கங்கே இருக்கிறவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வழியில் ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. அதனால் திருவண்ணாமலை பொறுத்த மாத்திரம் இதெல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் இருந்து ஞான தபோவனரை வாவென்று அழைக்கும் மலை அண்ணாமலைன்னு சொல்லி நிறைய மகான்கள் இருந்திருக்காங்க இல்லையா? ஈவன் அண்மை காலத்தில் கூட இவங்கெல்லாம் அண்மை காலம் தானே, அதுக்கு முன்னால் யார் இருந்தாங்கன்னு நமக்கு என்ன தெரியும்? We may not know. But எப்பயும் இருப்பாங்க, 11 பேர் இருப்பாங்க.
தசரத மன்னனின் அரசவையில் இருந்த விஸ்வாமித்ரர், வசிஷ்டர் போன்ற மிகப்பெரிய மகரிஷிகள் ஸ்ரீராமனுக்கு குருவாக இருந்தபோதும் சீதையை ராவணன் கவர்ந்து சென்றபோது தெளிவற்ற மனநிலையில் இருந்த ஸ்ரீராமனுக்கு குலகுருவாக இருந்த மற்ற ரிஷிகள் யாரும் உபதேசம் செய்யாத நிலையில் அகஸ்திய முனிவர் ஆதித்ய ஹிருதய மந்திர உபதேசத்தை செய்ய வேண்டிய காரணம் என்ன?
ராமனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ ரிஷிகள் வந்தாங்க. அதில் முதல் முதல்ல வந்தது குலகுருவான வசிஷ்டர். அதுக்கப்புறம் அவரை கொண்டு போய் பலா அதிபலா என்ற மந்திரத்தெல்லாம் கொடுத்து அந்த தாடகையை வதம் பண்ண வச்சு, அண்டு சீதையுடைய ஜனகனுடைய நாட்டுக்கு கூட்டின்னு போய் அந்த வில்லை முறித்து சீதையை கல்யாணம் பண்ணி வச்சு கூட்டிகிட்டு வந்த விஸ்வாமித்திர மகரிஷி. அவர் காட்டுக்கு போய் கொஞ்ச நாள் தங்கியிருந்தார் இல்லையா? அது பரத்வாஜ மகரிஷியினுடைய ஆசிரமத்தில் தங்கியிருந்தார். அவர் மனசு கஷ்டப்பட்டு இருக்கிற போது அகஸ்திய ரிஷி இருக்கார். அவர் உனக்கு நான் சூரியனை தைரியத்தை கொடுக்கக்கூடிய சூரியனுடைய மந்திரத்தை உபதேசம் பண்ணேன்னு ஆதித்ய ஹிருதயத்தை கொடுத்தாரு. அது மாதிரி ராமர் கடவுளுங்கிற விஷயம் அந்த ஒரு காலத்தில் இருந்த 7 ரிஷிகளுக்கு தெரிஞ்சிருந்தது. இந்த 7 பேரையும் ராமர் சந்தித்தார். அதில் உங்களுக்கு டவுட் தேவையில்லை. 7 பேரையும் சந்தித்தார். எப்போ சந்தித்தார்? அவர் காட்டுக்கு போகிறாரு இல்லையா? அப்போது அந்த ரிஷிகளெல்லாம் காட்டில் தான் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆசிரமங்களில் இவர் போகிற போது அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுத்து இவங்களுக்கு ஆசிரமம் பண்ணார். அவங்களுக்கு எந்த ராட்சசர்களால் தொந்தரவு இருந்ததோ அந்த அரக்கர்களெல்லாம் ராமர் ஒரு யுக புருஷனுங்கிற முறையில் அழித்து காப்பாற்றினார். ஒவ்வொரு யுகத்துலேயும் ஒரு இப்போது நீங்கள் பஞ்சாங்கம் படிக்கிற போது வரும், இந்த வருஷத்துக்கான புருஷன் இப்போ குரோதி வருஷத்துக்கு இப்படி வருவான் அப்படி வருவான் இருக்கும். அந்த மாதிரி threthayugam த்துக்கு வந்தபோது அந்த யுக புருஷன் எப்படி வந்தானா, brahmaவுடைய படைப்பில் ஒரு கையில் தர்பக்கட்டு, இன்னொரு கையில் வில்லு அம்பு வச்சுக்கிட்டு வந்தானாம். இப்போ என்னத்துக்காக நீ வந்திருக்கேன்னா, நிறைய யாகங்கள் ஹோமங்கள்லாம் காட்டில் நடக்கும், அதுக்கு அசுரர்களால் ப்ராப்ளம் வரும், அதை காப்பாற்றுறதுக்காக வில்லம்பு, yagam நடக்குங்கிறத சிம்பலைஸ் பண்ணுறதுக்காக தர்ப்பக்கட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதே மாதிரி இந்த kaliyugam இல்லையா, இந்த கலி புருஷன் வந்தபோது எப்படி வந்தானா, நல்லா தண்ணி அடிச்சுட்டு அவனோட மேல் ஆர்கனை கையில் பிடிச்சிக்கின்னுட்டு தள்ளாடிக்கிட்டே வந்தானாம். அதை பார்த்து ஏன்டா இப்படி வந்திருக்கேன்னாங்களாம். இந்த kaliyugam த்தில் ஜனங்கள்லாம் எக்ஸசிவ் செக்ஷுவல் அர்ஜியில் இருப்பாங்க, காம விகாரத்தில் இருப்பாங்க, எல்லாருமே 100க்கு 99 பேர் தண்ணி அடிப்பானுங்க. அதனால் அந்த கல் குடிச்சிட்டு தள்ளாட்டம் இந்த மேல் ஆர்கனை கையில் பிடிச்சின்னு வர மாதிரி காம விகாரத்தில் இருப்பாங்கன்றதுக்காக இந்த யுகத்தில் அப்படி வந்திருக்கு. நீங்களே பார்க்குறீங்க, இன்றைக்கி 100க்கு 90 பேர் ஏதோ ஒரு வகையில் பார்ட்டி ஹேபிட்டோ இல்லை ரெகுலராக குச்சி விட்டு டாஸ்மார்க்கில் ரோட்டில் விழுந்து கிடக்கிறவனோ இல்லையா, எல்லாமே நீ சாராயத்தில் தான் ஒன்றுக்குது. ஸோ ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு ஒரு dharmam இருக்குது. இன்றைக்கி நீங்களே பார்க்குறீங்க இல்லையா, சாராயம் குடிக்காத பசங்களே கிடையாது. சொசைட்டியில் அத்தனை பேர் இருக்கிறான். ஒரு ஹை சொசைட்டின்னு போனால் அவன் போய் 5 ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்துட்டு தண்ணி அடிச்சுன்னு உட்காந்துன்னு இருக்கான். ஸோ ட்ரிங்க்ஸ் இருக்கா, செக்ஸ் இருக்கா? இன்றைக்கி அது ரொம்ப ஜாஸ்தியாகவே போயிட்டுருக்குது சொசைட்டியில். சின்ன சின்ன பசங்க எல்லாமே இன்றைக்கி செல்ஃபோன் வச்சுன்னு இருக்காங்க, கண்ட சைட்டுக்கெல்லாம் போகிறாங்க, எல்லாம் பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. இதுதான் இந்த யுகத்தோட லட்சணம். ஆனால் சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு, தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும் பின் dharmam வெல்லும்ன்று. இப்போ தர்மத்தை சூது கவிய நிலையிலே இன்றைக்கி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகளெல்லாம் இருக்குது. இதுக்கப்புறம் dharmam வெல்லும்னு சொல்லியிருக்காங்க. Let's hope so, let's wait for that time. All தான்.
கிருஷ்ண பரமாத்மா நரகாசுரன் என்ற அசுரனை வதம் செய்த நாள் என்பதை விட நமது vedam சொல்லும் தமசோமா ஜோதிர்கமய என்று இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு எனக்கு வழிகாட்டு என்று சொல்கிற தினமாக தீபாவளி இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறீர்கள். அதுபோலவே முருகப்பெருமானை எதிர்த்து போரிட்ட சூரபத்மன் என்ற அசுரன் முருகனுடன் சேவலாகவும் மயிலாகவும் இன்றும் வழிபடப்படுகிறான். ஆனால் ராவணன் என்ற அசுரன் மிகப்பெரிய சிவபக்தனாக இருந்த போதும் அவன் வதம் செய்யப்பட்ட நாளை இந்த உலகம் ஞாபகம் வைத்துக் கொள்ளும் வண்ணம் ஒரு திருவிழாவாகவோ அல்லது பண்டிகையாகவோ ஏன் அங்கீகரிக்கப்படவில்லை?
உலகத்தில் எவ்வளவோ அசுரர்கள் வந்தாங்க. எல்லா அசுரர்களுக்கும் நீங்கள் வந்து திருவிக்கிர அவதாரத்தில் அந்த வாமன அவதாரம் எடுத்து வந்து அவனுக்கு பாதாள லோகத்து சக்கரவர்த்தியாக கொடுத்துட்டாருன்னெலாம் கேள்விப்படுறீங்க. இது மாதிரி கொடுத்துட்டே இருந்தாக்க இந்த உலகத்தில் இந்த பாசிட்டிவ் எனர்ஜியை விட நெகட்டிவ் எனர்ஜி தான் ஜாஸ்தி இருக்கும். எல்லோரும் அவங்கள தான் கும்பிட்டுன்னு உட்காந்து இருப்பாங்க. It's a question of their parents asking for a boon.
இப்போ இவங்களும் வந்து நல்ல காசியப்ப முனிவர்னு ஒரு பெரிய mahaan, அவருக்கு 2 பொண்டாட்டி. அதில் ஒரு பொண்டாட்டிக்கு பிறந்தவங்கலாம் தேவர்கள், இன்னொரு பொண்டாட்டிக்கு பிறந்தவங்கலாம் ராட்சசர்கள். ஸோ அவங்க வரம் கேட்குறாங்க, எங்கள் பிள்ளைக்கு இந்த மாதிரி ஏதாவது பிளெஸ்ஸிங் பண்ணுன்ற போது. அப்போ யார் வரம் கேட்டாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ப்ரிவிலேஜ் கிடைக்கிது. It is not that செத்து போகிற ஒவ்வொருத்தனுக்குமே வரம் கொடுத்து எல்லாரையும் குளோரிஃபை பண்ணணுன்னு ஒன்றும் எதுவும் இல்லை. எல்லாம் it's a question of convenience are asking for a boon. நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க.
இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீக்கமர நிறைந்திருக்கும் ஓம் என்ற பிரணவ மந்திரத்திலிருந்து ஜீவன் எப்படி தோன்றியது என்று நமது வேதங்கள் விளக்கம் தருகின்றனவா?
So all science they talk of a big bang theory. So அமெரிக்காவில் they created a tunnel and wanted to create that big bang to see how the creation started. And அந்த ரிசர்ச் முடியறதுக்குள்ளேயே அந்த டனல் வெடிச்சு போச்சு. அதனால் இந்த கேள்விக்கான விடை இன்னும் கிடைக்கல. Science tried but they could not get the answer. So it's still, ஆனால் all the scriptures say முதலில் வார்த்தை இருந்ததுன்னு. வார்த்தை என்னன்னா வேர்டு. அந்த வேர்டுங்கிறது என்ன? ஒரு சவுண்டு. அதனால தான் ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே அப்படின்னுவாங்க தேவாரத்தில் கூட. முதல்ல ஏதோ ஒரு சவுண்டு இருந்திருக்கு, அந்த சவுண்டு ஆகாசத்தில் இருந்திருக்கு. அதுக்கு கீழே வர்ற போது சவுண்டும் ஸ்பரிசமும் வந்திருக்கு. அதுக்கு கீழே போகிற போது டேஸ்ட் வந்த தண்ணீர் இருந்திருக்கு, மண்ணுலேருந்து வாசனை வந்திருக்கு, நெருப்புலேருந்து ஒரு ஃபார்ம் வந்திருக்கு, ஏதோ ஒரு உருவம். அதனால் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா 5 எலமெண்ட்ஸும் ஆகாசத்திலிருந்து கீழே வரைக்கும் 5 எலமெண்ட்ஸ் வந்திருக்கு. பூமியை they found the most suitable thing for organic living. ஏன்னா இதில் 5 இருக்குது தான். இதில் வந்து சத்தம் இருக்குது, ஆகாசத்தில் இருக்கிற சத்தம் இருக்குது, தொடுதல் இருக்குது, டேஸ்ட் இருக்குது, தண்ணி மாதிரி குடிக்கிறதுக்கு, இது எல்லாமே 5 இதில் தான் இருக்குது. அதனால் பூமி தான் அவங்க they found இருக்கிறதுல இதுதான் தகுதியான இடம்ன்ட்டு. இப்போ நீங்கள் விஞ்ஞானிக்கு இருக்கீங்க, செவ்வாய்க்கு போகிறீங்க, அங்கே போகிறீங்க, இங்கே போகிறீங்க, அங்கே வந்து ஜனங்க தங்கிறதுக்கு வசதி இருக்கா அப்படின்னு இப்போ டெஸ்ட் நடந்துகிட்ருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு காலத்தில் டெஸ்ட் பண்ணி பார்த்த போது பூமி அவங்களுக்கு சூட்டாக இருந்திருக்கும். அதனால் இங்கே வந்து இந்த ஜென்ரேஷன் இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்கும். ஸோ நாளைக்கு செவ்வாயில் இது மாதிரி எங்கேயாவது தண்ணி கிடச்சிடுச்சு, அங்கே விவசாயம் பண்ண முடியும்னா அங்கே கூட யாராவது போய் பிளாட்டு போட்டு வாங்கி உட்காந்து இருப்பாங்க. It's a question of convenience. But இந்தியாவிலேயே எவ்வளோ இடங்குது, 170 இடங்கள்ல ஜனங்களே கிடையாது. இங்கே ரயிலில் காரில் போகிற போது பாருங்கள், எல்லாம் தரிசு நிலமாக கிடக்கும். ஏன்னா அங்கே தண்ணி கிடையாது, வசதி கிடையாது. அதனால் இருக்கிற கொஞ்சம் ஜனங்க இருக்காங்க. இப்போ கிராமத்தில் விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போச்சு. So it's a question of convenience. எங்கே தண்ணி கிடைக்குதோ எங்கே அந்த மாதிரி தான் அந்த காலத்தில் எங்கெல்லாம் நதிக்கரை நாகரிகங்கள் ஏன் வந்துச்சு? ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க ஜனங்க. அவங்க தங்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு எல்லாம் தண்ணி வேணும். ஆனால் நதிக்கரை ஓரமாக அவங்க தங்க ஆரம்பித்தாங்க.
இப்போ அங்கே தீர்ந்து போச்சு புல்லுன்னா அடுத்த கேம்புக்கு போகணும். அதனால் அடுத்த கேம்புக்கு போனாங்க. ஸோ ரிவர் வேல்யூ சிவிலைசேஷன்ஸ் வேறு கொஸ்டின் ஆஃப் கன்வீனியன்ஸ். இன்றைக்கி அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி ஆப்பிரிக்காவில் சில கண்ட்ரிகளெல்லாம் ஒரு நாளைக்கே வந்து ஒரு பக்கெட் தண்ணி தான் கொடுக்குறாங்களாம். அதுலேயே நீ குளிக்கணும், சாப்பிட்ணும், யாரும் குளிக்கிறதில்ல, சாப்பிட்ணும், எல்லாத்துக்குமே ஒரே ஒரு பக்கெட் தண்ணி தான் கவர்மெண்ட்டில் ரேஷன் மாதிரி. ஆனால் ஏன் அவங்க அதை விட்டு வரக்கூடாது சொல்லி பார்க்கலாம். அவங்க ஒருவேளை அவங்களுக்கு ஏரோப்ளேனுக்கு டிக்கெட் இல்லாமல் இருக்கலாம், இல்லை ரயிலுக்கு பஸ் வசதி இல்லாமல் இருக்கலாம். அவங்க தான் நடப்பாங்கல்ல. ஸோ நடந்து வேறு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போக வேண்டியது தானே. ஒரு குரங்கு கெட்ட கேடு. அந்த ஆப்பிரிக்கன் காட்டிலலாம் என்ன பண்ணுவாங்களாம், குரங்குக்கு உப்பு இருக்கிற சாப்பாடு போட்டுருவாங்களாம். அதை சாப்பிட்டு தண்ணி தாகம் இருக்கு இல்லையா, அப்போ பாறை மேலே குச்சி குச்சி போய் எங்கேயோ பாறை இடுக்கில் இருக்கிற தண்ணியை அது குடிக்குமா. அதை பார்த்து இவங்களும் குரங்கு மாதிரி போய் அந்த தண்ணியை எடுத்துக்குவாங்களாம். அதனால் இயற்கையில் எல்லாத்துக்கான அறிவு இருக்குது. It's a question of compulsion.
Srimad Ramanujar, Ramalinga Vallalar போன்ற மகான்கள் ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த நிலையில் இருந்தவர்கள் என்றாலும் சமுதாய சிந்தனை கொண்டவர்களாகவும் வாழ்ந்து எளிய ஏழை மக்களுக்கு தொண்டாற்றி இருக்கிறார்கள். இவர்கள் இருவரின் சமுதாய சிந்தனைகளை பற்றியும் அவர்கள் மக்களுக்கு ஆற்றிய சமுதாய பணிகள் பற்றியும் கூறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Vallalar இன்னொருத்தர் ராமானுஜர்.
ராமானுஜர்.
vallalar இருக்கார் இல்லையா, அவர் இங்கே தான் யானைக்கவுனியில் இருந்தார். அதுக்கப்புறம் திருவத்தூரில் இருந்தார். அப்புறம் வடலூருக்கு போயிட்டார். அங்கே அவர் பஞ்சகாலம், வெள்ளைக்காரங்க ஆண்ட காலம் இல்லையா, அதனால் கஞ்சி தொட்டி வச்சு எல்லாருக்கும் கஞ்சி காய்ச்சி இருந்தார். இன்றைக்கி வரைக்கும் அந்த அணையாத விளக்கு வடலூரில் இருக்குன்னு சொல்கிறாங்க. vallalar செய்த மிக அற்புதமான பணிகளில் ஒன்று வந்து பஞ்சகாலத்துலேயும் ஜனங்களுக்கு கஞ்சி தொட்டி வச்சு இன்றைக்கி வரைக்கும் அணையா அடுப்பு வச்சுருக்கிறது. மக்களுக்கு இந்த மருள் ஆய உலகமெல்லாம் மருள் நீங்கி சுகம் பெற்று ஞானம் அன்றில் நடம்புரியும் இறைவனையே வாழ்த்த வேண்டுங்கிற மாதிரி ஞான உபதேசங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தது. சாதாரண நிலையில் பக்தர்கள் கும்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி எளிமையான பாடல்களெல்லாம் பாடினது. கந்தக்கோட்டத்தில் இருக்கிற முருகனை பற்றி, வடிவுடையம்மனை பற்றி, சிவனை பற்றி, எல்லாரை பற்றியும் ரொம்ப புரிகிற மாதிரியான பாடல்களை பாடினது. ஜனங்களுக்கு அந்த காலத்தில் இப்போ உங்கள் குழந்தைங்களே கொண்டு போய் கோயிலில் ப்ரே பண்ணு அப்படின்னா அதுங்களுக்கு என்ன ப்ரே பண்ண தெரியும், அம்மா இப்படி இப்படின்னும். அதனால் he wrote prayers, ரொம்ப சிம்பிளான ப்ரேயர்ஸ் எழுதினார். பெற்ற தாய்தனே மக மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் இமைப்பதை மறந்தாலும், நற்றவத்தர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயா நான் உன்னை மறவேன், அப்பா நான் வேண்டுதல் கேட்டல் புரிதல் வேண்டும். இந்த மாதிரி சிம்பிளான பாட்டெல்லாம் எழுதினார். அது அவருடைய மிகப்பெரிய கண்ட்ரிபியூஷன். ஜனங்களுக்கு வெள்ளைக்காரன் இருந்தபோது மணிப்பிரபாளம்னு சொல்லுவாங்க.
வணக்கம்னு சொல்ல மாட்டாங்க, உபய குசோல வரின்னுவாங்க. ஸோ அப்படி இருந்த தமிழை அவர் தான் தரைக்கு இழுத்துன்னு வந்தார். எல்லாருக்கும் புரிகிற மாதிரியான தமிழில் திருவருட்பாலாம் பாடினார். அண்டு இது ரெண்டாவது கண்ட்ரிபியூஷன். ஒன்று பஞ்சகாலத்தில் பண்ணது, ரெண்டாவது இது. மூணாவது, தன்னை நாடி வந்த மக்களுக்கு ஏதாவது குறை இருந்து கடவுளுடைய உத்தரவு இருந்தால் அந்த குறைகளை தீர்த்து வைக்கிறதுக்காக சில வழிமுறைகளை செஞ்சிருப்பார். எல்லா நேரத்திலையும் செஞ்சிருக்க மாட்டார். அவருக்கு உத்தரவு வரணும், அப்போ பண்ணுவார். அவர் ஒரு படையாச்சியோட வீட்டில் தங்கியிருந்தார். எங்கேயோ vallalar போயிட்டு வரத்துக்குள்ளே அந்த படையாச்சி பையனை சுடுகாட்டு தூக்கின்னு போயிட்டாங்க, பாம்பு கடிச்சிச்சுன்றாங்க. இவர் இப்படியே கிளம்புறாரு, திருக்குன்னு வந்து தலைமையில கழிச்சுன்னு உட்காந்துக்கிறாரு. எல்லோரும் என்னங்கிறாங்க, அந்த பாம்பு கடி பையனை என்னுடைய கம்பளியில் இருக்கிற ஒரு ரோமத்தை போட்டு கூட என்னால் காப்பாற்ற முடியும், ஆனால் ஆண்டவன் உத்தரவு கொடுக்கல அப்படின்னு சொல்லி உட்காந்துருவார். அதனால் அவர் செஞ்சதெல்லாம் கூட ஆண்டவன் உத்தரவு கொடுத்தா பண்ணார், இல்லைன்னா பண்ணலை. பெரிய நிலையில் மக்களுக்கு தான் செஞ்சார். ஆனால் காலம் கனியில். நான் வெள்ளைக்காரங்க இருந்தாங்க, ரொம்ப ப்ரிமிட்டிவான ஒரு சொசைட்டி, அவரையே அக்செப்ட் பண்ணாத இருந்தவங்க இருந்தாங்க. அவர்கிட்ட வேலை சம்பளம் வாங்கின்னு வேலை செய்கிற ஐயரே அவரை மதிக்கலை. அப்புறம் ஆறுமுக நாவலர்னு ஒருத்தர் யாழ்ப்பாணத்துலேருந்து கூட்டின்னு வந்து இவர் பாடுறது அருட்பா கிடையாது மருட்பான்னு சொல்லி கோர்ட்டில் கேஸெல்லாம் போட்டாங்க. இப்படி அவருக்கும் எல்லா தொந்தரவெல்லாம் கொடுத்தாங்க. அதனால் அவர் மனசு வெறுத்து போய் தான் போனார். அவர் வந்தது பெரிய நிலை. ஏன்னா அவருடைய அனுபவங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடராஜரே அவருக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு. நடராஜர் தரிசனம் கொடுத்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி மக்களெல்லாம் திருத்தணும், புறத்தையே வெளுத்து அகத்தையே கருத்த ஜகத்தை திருத்த இறைவனாலே வருவி கல்விட்டேன். வெளியில் வெள்ளையும் சொல்லியுமா இருக்கான், உள்ளுக்குள்ளே ஒரு டார்க் மீன்ஸை இவங்களெல்லாம் திருத்தத்துக்காக கடவுள் என்னை பூமிக்கு அனுப்பிச்சார் அப்படின்னு. சரி, பூமிக்கு வந்தார், கடவுள் தான் இவரை வர வச்சார். அப்போ கடவுள் சொல்கிறாராம், இந்த மாதிரி ஜனங்களெல்லாம் நீ திருத்தணும் அப்படின்னு சொல்லி. இவர் பயப்படுறாரு, இந்த ஜனங்கள்லாம் நான் சொன்னேன் எங்கே கேட்க போகிறாங்க அப்படின்னு. அது கடவுளே சொல்கிறாராம், அஞ்சலை அஞ்சலை யாம் அருளொளி தருகின்றோம் இக்கோணை மாநிலத்தை நின்னையே குறிக்கோளாய் கொள்வர். இந்த புத்தி கெட்டு போன ஜனங்கள்லாம் நீ சொன்னால் ஏற்றுக்கிற மாதிரி நான் பண்ணுறேன், பயப்படாத பயப்படாதன்னு. அப்பயும் ஒரு பயப்படுறாராம். கடவுள் கூவும் தான், ஆணை ஆணை யாம் அருளொளி தருகின்றோம், நான் சொல்கிறேன்டா பொண்ணு. சரி, ஆண்டவனும் சொல்லிட்டான், இவரும் ரெடி தான். கடைசியில் என்ன சாதிக்க முடிஞ்சது? ஒன்றும் சாதிக்க முடியல. கடைசியில் மனசு வெறுத்து போய் அவரே 7 திரைக்கு பின்னால் நான் போய் மறைஞ்சிக்கிறேன், இன்னொரு காலம் வரும், நான் அப்போ வரேன்ட்டார். ஸோ vallalar க்கு கடவுளே உத்தரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னால் கூட காலம் கனியலை. பருவத்தால் அன்றி பழான்னு சொல்லுவாங்க, காலம் கனியலை. அதனால் நான் கடை கட்டிட்டேன், கடை விரித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்னு vallalar போயிட்டார். 19th செஞ்சுரியில் இது நடந்தது. இப்படி ஒவ்வொரு மகானும் வர்றான், ஆனால் அந்த நேரம் வர்றதில்லை, அதனால் போயிடுறாங்க. அடுத்தது இவங்க சொல்கிறது ராகவேந்தர்.
ராமானுஜரும். இப்போ ராமானுஜர் இருக்கார். அவர் இங்கே தான் கைங்கரியம் பண்ணிகிட்டு இருந்தார். ஸ்ரீபெரும்புதூரில் வரதராஜர் கோயிலில் கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். அவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றி நம்ம பேச வேணாம். ஏன்னா அவருக்கு நல்ல ஒய்ஃப் கிடைக்கல. அவர் தான தர்மம் செய்யறதுக்கெல்லாம் தடையாக இருந்தால், அதனால் ஒய்ஃபை வந்து ஏற கட்டிட்டு இந்த மொட்டை போட்டு சாமியாகி போயிட்டு அவருக்கு நல்ல குரு கூட கிடைக்கவே இல்லை. அவரை எம்பெருமானார்னு ஒரு mahaan, அந்த காலத்து ஸ்ரீரங்கம் கோயில் தர்மகர்த்தா இருந்தவர், இவரை கூப்பிட்டு விடுறாரு. இவர் போகிறதுக்குள்ளே அவர் மண்டையை போட்டார். இவர் போய் அங்கே உட்கார்றாரு. இதெல்லாம் ஒரு கதை. ஸோ ராமானுஜர் என்ன பண்ணுறாரு, அந்த எல்லாரையும் வைஷ்ணவத்துக்கு மாற்றுறாரு. வைஷ்ணவத்துக்கு மாற்றின போது என்ன பண்ணார், யாரெல்லாம் பரம்பரையாக வைஷ்ணவத்தில் இருந்தாங்க இல்லையா, ஐயங்கார் டைப், அவங்களுக்கெல்லாம் யூநாமம். அதுக்கப்புறம் இவர் பண்ணார் இல்லையா கன்வெர்டட் கிறிஸ்டின் மாதிரி, கன்வெர்டட் வைஷ்ணவைஸ், அவங்க எல்லாருக்கும் வீணாமம் போட்டார். இது தென்கலை வடகலைன்றது இதுதான் இது வந்தது. இவங்க அவங்கள நான் மதிக்க மாட்டாங்க, இவங்க அவங்க இவங்கள மதிக்க மாட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் இந்த பஞ்சாயத்து நடந்துன்னே இருக்குது. இப்படி தான் ஜனங்க அவங்களுடைய பர்சனல் வேனிட்டி ஆஃப் நாலேஜுக்காக அடிச்சுக்கிட்டு எது செய்யணுமோ அதை செய்கிறது இல்லைங்கிறதுக்கு அண்மை காலத்திலே ஒரு உதாரணம். நான் சொல்கிறதெல்லாம் நீலாங்கரையில் இருந்த காலத்திலேயே தான் இந்த கேஸெல்லாம் வந்துச்சு. அப்போ தான் இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடந்தது. ஸோ எல்லாமே இந்த உலகத்தில் தமாஷ் தான். நீ நினைக்கிற இல்லை ரொம்ப படித்தவன்லாம் அறிவாளியாக இருப்பான்னு, அதெல்லாம் நம்பவே நம்பாத. தாயுமானவர் சொல்கிறார், கல்லாத பேர்களே நல்லவர்கள் நல்லவர்கள்ங்கிறார். யார் ரொம்ப படித்து மூளையை கெடுத்துக்காமல் இருக்கானோ அவன் ரொம்ப நல்லவன். ஏன்னா அவனுக்கு கள்ளங்கப்படி இருக்காது. படித்தவனுக்கு தனக்கு தெரியும் காட்டிக்கிற ஒரு பீட்டர் விடுற புத்தி இருக்கும். அதனால் இவன் ஆர்கியூமெண்ட் பண்ணியே வாழ்நாளெல்லாம் வேஸ்ட் பண்ணிவிடுவான். அவனுக்கு என்னும் தெரியாது, அவன் பாட்டுக்கு ஜாலியாக இருப்பான். தான் நாரதர் கதை சொல்லுவாங்க. நாரதருக்கு ஒரு பெருமை இருந்துச்சான், நான் தான் உலகத்திலே பெரிய விஷ்ணு பக்தன், நாராயண பக்தன். பெருமாள் பார்த்தாரு, கையில் ஒரு ஏரிய விளக்கை கொடுத்து எண்ணெயோட இந்த எண்ணெய் சிந்தாமல் உலகத்தை ஒரு தடவை சுற்றிடுவானார். நாரதர் அப்படியே பார்த்துக்கின்னு அப்படியே போயிட்டு வந்தார். பார், ஒரு ட்ராப் கூட சிந்தலைன்னு. சரி, என்னை எத்தனை தடவை நினச்சேன்னு கேட்டார் பெருமாள். நான் எங்கே ஒன்று நினைக்கிறது, எண்ணெய் சிந்தாமல் தான் பார்த்துருந்தேன். வான் பெருமாள் நாரதரை கூட்டுன்னு போனாராம். ஒரு ஏழை விவசாயி காலையில் எழுந்திரிச்சானா, அவன் வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றிட்டு பெருமாளை நீங்கள் நல்லா பார்த்துக்கோனானான். போய் வயலில் வேலையெல்லாம் செஞ்சுட்டு திருப்பியும் சாயந்தரம் வந்தானான். வந்த உடனே விளக்கேற்றினானா. அப்போது நாரதர், ஒரு விளக்கு அணையாமல் காப்பாற்றுறதுக்காக நீங்கள் என்னையே மறந்துட்டீங்க. அவன் பாருங்க குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, விவசாயம் பண்ணுறான், ஏழையாக இருக்கான், ஆனால் ரெண்டு தடவையாவது என்ன நினைக்கிறான். அப்போ நீங்கள் பெரிய பக்தரா அவன் பெரிய பக்தரான்னு கேட்டாராம் பெருமாள். அந்த மாதிரி இந்த உலகத்தில் பக்திங்கிறதெல்லாம் அவங்கவுங்களுடைய ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ், ஒரு வைராக்கியத்தில் வரக்கூடிய விஷயமே தவிர வேஷத்தால் வருகிற விஷயம் அல்ல. இன்றைக்கி என்ன ஆகிப்போச்சு, 100க்கு 90 பேர் அந்த தான் பக்தனாக காட்டுறதுக்காக ஒரு வேஷம்தான் இருக்கும். அதனால் ஏதோ ஒரு பாட்டு கூட இருக்குது, பக்தனாய் பாட மாட்டேன்.
பக்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டா. முக்தனே முதல்வா தில்லையம் பலத்தாடுகின்ற அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே.
ஸோ ராமானுஜர் ரொம்ப பெரிய நிலைகளை தொட்டவர். ரொம்ப அற்புதமான சிஷ்யர்கள் அவர்கிட்ட இருந்தாங்க. முதலியாண்டான், கூரத்தாழ்வான், கோவிந்தப்பட்டன், இந்த மாதிரி ரொம்ப நல்ல சிஷ்யர். ஆனால் ராமானுஜருக்கு நல்ல குரு கிடைச்சதே கிடையாது. எனக்கு எந்த தேவையுமே இல்லை, ஆனால் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த ப்ராஸ்பாரிட்டின்றாங்க இல்லையா, அது இருக்கும். கனம் இருந்தால் கனவான், புத்தி இருந்தால் புத்திமான், கல்வி இருந்தால் கல்விமான். அந்த மாதிரி பகம்னு ஒரு குவாலிட்டி இருக்குது. பகம்னா என்ன? எதுக்குமே பஞ்சம் இல்லாத ஒரு ஆள், அவன் தான் பகவான். பகம் என்றால் எதுக்குமே குறையில்லாத ஒரு ஆள், அவன் பேர் பகவான். பட்டு ரொம்ப பெரிய நிலைகளை நாம் தொட போகிறோம்.
உலகெல்லாம் தேடி வரும் ஒரு ஆலயம் ஓம்காரமூர்த்தி அருளாலயம். இகபர சுகமளிக்கும் இறையாலயம், எழு பிறவி வினையளிக்கும் மந்திராலயம். உலகெல்லாம் தேடி வரும் ஒரு ஆலயம் ஓம்காரமூர்த்தி அருளாலயம். சிந்தைதனை கொள்ளை கொள்ளும் அன்பாலயம், சிவசங்கரமேனும் பண்பாலயம். வந்தவரை அரவணைக்கும் சரணாலயம், வரலாறு படைக்கின்ற அருளாலயம். குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.